ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஏழையை பணக்காரனாக்கும் ஜாதக வழி. நான் இந்த தலைப்பில் ஒரு ஏழையாக இருக்கிறவங்க எப்போவுமே பணத்துக்கு கஷ்டப்படுவாங்க. எந்த ஒரு விருப்பத்தையும் நிறைவேற்ற முடியாமல் எதுக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும். ஏன்னா பணம் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. அப்போ நம்ம ஜாதகத்து வழியாக ஏதாவது பணத்தை கொண்டு வர்றதுக்கு, பணம் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நிறைய ஜாதக ரீதியான காரணங்கள் வழிகள் இருந்தாலும் ரொம்ப சுலபமான வழி, நீங்கள் எப்போவுமே செய்ய, ஒரு ஜாதகர் எப்போவுமே செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் வந்து நட்சத்திர அடிப்படையில் இருக்குது. இப்போ ஜென்ம நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் வந்து சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க. இந்த சம்பத்து தாரையை நாம் வந்து சரியாக பயன்படுத்தினா நிச்சயமாக பணம் எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு எப்போல்லாம் பணம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டாவது நட்சத்திரமாக உங்கள் நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரத்தை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பணம் வரும். ஏன்னா அந்த ஜென்ம நட்சத்திரங்கிறது உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தின் வழியாக பணத்தை கொடுக்கும். அந்த ரெண்டாவது நட்சத்திரம் என்னவா வருதோ அதனுடைய காரகத்துவம், அதனுடைய செயல்பாடுகளை நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மாதத்தில் வந்து உங்கள் ரெண்டாவது சம்பத்து தாரை நட்சத்திரம் ஒரு கிரகத்தோட நட்சத்திரமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரம் இருக்கும். இப்போ சூரியன்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இருக்குல்ல, அந்த மாதிரி அடுத்து சந்திரனுக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இப்படி வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி உங்கள் நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அதுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் உங்களுக்கு சம்பத்து தாரையாக வரும். அதனோட செயல்பாடுகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு பணம் நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கு என்ன செய்யணும், எப்படி எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பணம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படி தான் வந்து கஷ்டப்பட்டாலும் பணங்கிறது அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிட மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க.
சரி, எப்போவுமே பணம் கிடச்சிக்கிட்டு இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்கான வழி தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. 27 நட்சத்திரத்துக்கும் நீங்கள் என்ன பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 27 நட்சத்திரம்னா இப்போ அஸ்வினிலேருந்து ரேவதி வரையும் 27 நட்சத்திரம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா என்ன பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேனோ அதை நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இது பணம் ஏற்கனவே நிறைய வந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட அவ்வளோ வித்தியாசம் தெரியாது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அதனால தான் ஏழையை பணக்காரனாக்கும் ஜாதக வழின்னு இதுக்கு தலைப்பு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இது செஞ்சாங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இப்போ நான் நட்சத்திரங்களுக்குள்ள அந்த பயன்படுத்துகிற பொருள்களை பற்றி சொல்லிடுறேன். இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மண் பாத்திரத்தை பயன்படுத்தணும். அதுலேயும் இந்த அடுப்பு முக்கோண வடிவமாக இருக்கிற பொருளை வந்து முக்காலி கூட இருக்குல்ல, அது மாதிரி. இப்போ இந்த கிராமங்களில் பொங்கல் வைப்பாங்க, அந்த மாதிரி ஒரு படங்கள் அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதை தான் நீங்கள் சம்பத்து தாரையாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மண் பாத்திரம், அடுப்பு, முக்கியமாக அடுப்பு எரியிற மாதிரி இருந்தாலே போதும், நல்லாயிருக்கும். இதுக்கடுத்து பரணி நட்சத்திரக்காரங்க. பரணி நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா கத்தி, இந்த காய்கறி வெட்டுற கத்தியே இருக்கும்ல, அந்த கத்தி தான். அந்த மாதிரி கத்தி, அப்புறம் இந்த ஹோமம் வளர்க்குற மாதிரி படம், அந்த மாதிரி, அப்புறம் தீ எரியிற மாதிரி படம், இதெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்க வந்து தேரோட படம், தேரை பார்க்குறது, தேரை வீடியோவாக பார்க்குறது, கோவில் படம், கோவிலுக்கு போகிறது, ஆலமரம், அப்புறம் வந்து சக்கரம். சக்கரம்னா உங்களுக்கு தெரியும்ல, சக்கரம் அதாவது ஒரு வீல், அது மாதிரி உள்ளதை இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். பணம் ஏதாவது ஒரு வழியில் வரும். இதுக்கடுத்து ரோஹிணி நட்சத்திரக்காரங்க. ரோஹிணி நட்சத்திரங்க பார்த்திங்கன்னா மான் தலையை படமாக பார்க்கலாம். மான் தலை வந்து நீங்கள் உருவம் எங்கே கிடைச்சாலும் பார்க்கலாம். அதே போல் இந்த தேங்காயோட மூடியில் வந்து 3 கண் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பயன்படுத்துங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க அதை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தேங்காயை மூடியை எடுத்துகிட்டு கூட நீங்கள் அந்த இதை எப்பவும் வச்சுக்கலாம். அதில் 3 கண் தெரிகிற மாதிரி இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க.
அவங்க வந்து இந்த எப்படின்னா, இந்த இப்போ மனித தலை, ஏதாவது ஒரு தலை மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி படம். அதே மாதிரி டைமண்டு, அந்த வைரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வைரத்தோட படம். அதே போல் நீர்த்துளி, அதோட படங்கள் வீடியோலாம் பார்க்கலாம். நீர்த்துளியாக இருக்கும், புல்லில் நீர்த்துளி இருக்கும்ல, அந்த மாதிரி பார்க்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வில்லு, அதே போல் இந்த அம்பு கூடு, அப்புறம் இந்த பசுவோட மடி, இதை வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த படத்தை பயன்படுத்தலாம். இதுக்கு அடுத்து புனர்பூசம். இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க தாமரை பூவு, அம்பு, அதே போல் பசுவோட மடி. புனர்பூசக்காரங்க தாமரை பூவு, அம்பு, பசுவோட மடி, இந்த படத்தை வச்சுக்கலாம், இதை பார்க்கலாம். இதுக்கு அடுத்து பூச நட்சத்திரக்காரங்க. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னா சர்ப்பம், அதாவது பாம்போட படம். அதுக்கடுத்து இந்த அம்மி, பழைய காலத்துலலாம் வீட்டில் அம்மி வச்சுருப்பாங்க, இந்த அம்மியோட படம், அதை பார்க்கலாம். இதுக்கடுத்து ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு எப்படின்னா வீடு, அதே மாதிரி இந்த பல்லக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். உட்கார வச்சு பல்லக்கில் ராணி ராஜா தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். சாமியெல்லாம் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும் பல்லக்கில், அதை வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து மக நட்சத்திரக்காரங்க. அவங்க எப்படின்னா சங்கு, மக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சங்கு படம் வச்சுக்கலாம், சங்கு வாங்கி வச்சுக்கலாம். அதே போல் அத்தி மரம் எங்கேயாவது இருந்ததுன்னா அத்தி மரத்தை போய் பார்க்கலாம். கண்கள் வந்து ரொம்ப அவசியம் பார்க்கணும். இந்த ரெண்டு கண்ணு மட்டும் இருக்கிற மாதிரி படம் இருக்கும். அதே சமயத்தில் யானையோட கண்ணு வந்து இருக்கிற மாதிரி படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதை வந்து இந்த மகா நட்சத்திரக்காரங்க வச்சுக்கலாம், அதையும் பார்க்கலாம். இதுக்கடுத்து பூர நட்சத்திரக்காரங்க. அவங்களுக்கு எப்படின்னா வீட்டில் வந்து ஒரு சின்ன கம்பு வச்சுக்கணும். அந்த கம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் வச்சுக்கலாம், இல்லை சும்மாவாக ஒரு கம்பு வச்சுக்கலாம். போலீஸ் வச்சுருப்பாங்க ஒரு லத்தி கம்பு, அந்த மாதிரி கம்பு. ஐயப்பன் சாமிகிட்ட ஒரு கம்பு இருக்கும். ஐயப்பன் சாமிக்கிட்ட அந்த மலைக்கு போகிறவங்க கடையில் ஜாமான் வாங்குற இடத்துல அந்த கம்பு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன குச்சி மாதிரி வச்சுருப்பாங்க. அதை வந்து பூரா நட்சத்திரக்காரங்க எப்போவும் வச்சுக்கலாம். கையில் பயன்படுத்துகிறது ரொம்ப நல்லது, உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கடுத்து உத்திர நட்சத்திரக்காரங்க. இவங்க உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கைகளை பார்க்கணும், அதே போல் உள்ளங்கையை பார்க்கணும். எல்லாருமே உள்ளங்கையை பார்த்தா அதிர்ஷ்டம் வரும்னு நினைக்கிறாங்க, எல்லாருக்கும் வராது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் கைகளை பார்க்கணும், உள்ளங்கையை பார்க்கணும். காலையில் ஏந்திரிச்சோன்னா கையை உள்ளங்கையை பார்ப்பாங்க. அது உத்திர நட்சத்திரக்காரங்க பார்த்தா தான் அதிர்ஷ்டம் வரும், பணம் கிடைக்கும். அதனால் அவங்க கையை பார்க்கணும். அதே மாதிரி முருகன் படத்தில் ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போல் அதாவது சாமியார்கள், ஞானிகளோட படங்கள்லாம் ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி படங்களையும் நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்து ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னா புலியோட கண், அதே போல் இந்த ஸ்டோன் சொல்லுவாங்கள்ல, நவரத்தின கற்கள், இதோட படத்தை நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரங்க, இவங்க எப்படின்னா இந்த தீபச்சுடர், அதாவது ஒரு விளக்கெரிஞ்சால் அதில் தீபச்சுடர் மட்டும் தனியாக தெரியும். அந்த தீபச்சுடரோட படத்தை பார்க்கலாம், தீபத்தையே பார்க்கலாம், தீபத்தை ஏற்றலாம். அதே போல் அந்த நெருப்பு எரியும் போது அந்த தீபத்தையும் அந்த நெருப்பையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த ஜுவாலை மாதிரி வரும், அதையும் பார்க்கலாம். இதுக்கடுத்து சுவாதி நட்சத்திரக்காரங்க, அவங்க வந்து வீட்டில் வந்து முறம், பழைய காலத்துலலாம் அரிசி அதை புடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதை சுத்தப்படுத்துகிறத, அதுக்கு முறம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த முறம் வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். அந்த முறத்தை பார்க்கலாம், அது படமாகவும் பார்க்கலாம், வீடியோவாகவே பார்க்கலாம். அதே போல் தோரணத்தை வந்து வீட்டில் கட்டலாம், தோரணம் இருக்கிற படத்தை பார்க்கலாம். அதே போல் இந்த பானை செய்யும் சக்கரம், நீங்கள் வீடியோவை கூட பார்க்கலாம். அது வீடியோவை பார்த்தீங்கன்னா பணம் வந்து கிடைக்கும். இதுக்கடுத்து விசாக நட்சத்திரக்காரங்க, விசாக நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா குடையை வச்சுக்கலாம், குடையை பார்க்கலாம், குடையை பயன்படுத்தலாம். அதே போல் மலர்ந்து இருக்கிற தாமரை, அது மலர்ந்து நல்லா மொட்டு மாதிரி இல்லாமல் மலர்ந்து இருக்கிற தாமரையை பார்க்கலாம். இதுக்கடுத்து அனுச நட்சத்திரக்காரங்க, அவங்களும் குடையை வச்சுக்கலாம். அதே போல் இந்த ஈட்டி, பழைய படங்கள்லாம் இந்த ஈட்டி வச்சுருப்பாங்க. அந்த ஈட்டின்னு நீங்கள் நெட்லலாம் போட்டு பார்த்தா தெரியும், அதோட படத்தை பார்க்கலாம், அது பணத்தை கொடுக்கும். இதுக்கடுத்து கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு, கேட்டை நட்சத்திரக்காரங்க அங்குசம்னு சொல்லுவாங்க. யானைக்கு வந்து அடக்கிறதுக்கு ஒரு குச்சி வச்சுருப்பாங்க, அதான் அங்குசம். அந்த அங்குசத்தை பார்க்கலாம், அந்த படத்தை பார்க்கலாம். சிங்கத்தோட வால், சிங்கத்தோட வாலை வந்து பார்க்கலாம். யானையோட தும்பிக்கையை பார்க்கலாம், யானை தும்பிக்கை படத்தையும் வச்சுக்கலாம். இதுக்கடுத்து மூல நட்சத்திரக்காரங்க, மூல நட்சத்திரக்காரங்க வந்து விசிறி வச்சுக்கலாம், கையில் விசிறி வச்சுக்கலாம், முறம் வச்சுக்கலாம். இது வந்து மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பணத்தை வர வைக்கும். இதுக்கடுத்து பூராடம், இந்த பூராட நட்சத்திரக்காரங்க யானை தந்தத்தை பார்க்கலாம். யானை தந்தத்தோட அதாவது தந்தத்தில் செஞ்ச பொருள்லாம் வச்சுருந்தா அதை வச்சுக்கலாம். அதே போல் மெத்தை விரிப்பு, இப்போ ஒரு கட்டிலில் விரிச்சிருக்க மெத்தை விரிப்பை பார்க்கலாம், கட்டிலோட கால்களை பார்க்கலாம், அதோட படத்தையும் பார்க்கலாம். இதுக்கடுத்து உத்திராடம் நட்சத்திரம், அவங்க காது படத்தை பார்க்கலாம், காதை பார்க்கலாம். அதே போல் 3 பாத சுவடுகள் அதை பார்க்கலாம். 3 நம்பரு, எந்த ஒரு இடத்துலையும் 3 பொருள் இருந்தால் அந்த 3 பொருளை பார்க்கலாம். 3 பொருள்களை வச்சுக்கலாம். ஏன்னா அந்த திருவோணம் இவங்களுக்கு வந்து சம்பத்து தரையாக வரும். அது வந்து 3 பாத சுவடுகளை சொல்லும், பெருமாளோட 3 பாத சுவடுகள், அதை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு அடுத்து திருவோண நட்சத்திரக்காரங்க, அவங்க வந்து மிருதங்கம் அல்லது உடுக்கை, மிருதங்கம் வாசிக்கிறத பார்க்கலாம், மிருதங்கம் படத்தை பார்க்கலாம், உடுக்கை படத்தை பார்க்கலாம், உடுக்கை வந்து வாங்கி வச்சுக்கலாம், மிருதங்கத்தையும் வாங்கி வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்து அவிட்டம். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா பூங்கொத்து, அந்த பர்த்டேக்கெலாம் கொடுப்பாங்கள்ல அந்த பூங்கொத்து, இல்லை பூங்கொத்து படத்தை பார்க்கலாம். ரவுண்டாக எந்த வடிவமாக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த வட்ட வடிவங்கிறது அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும். இதுக்கடுத்து சதய நட்சத்திரக்காரங்களுக்கு, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வாள், அதாவது பெரிய வாள் வீசுகிற மாதிரி ஒரு ராஜாவோட படம் இருக்கும். அதுக்கப்புறம் இரு மனித முகங்கள், ஆண் பெண் முகம் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஜெமினி அந்த குழந்தைகள் அந்த மாதிரி படங்கள், இரு மனித முகங்களை பார்க்கலாம். அதே போல் புரட்டாதி நட்சத்திரக்காரங்க, அவங்க வந்து இரட்டையர்களை பார்க்கலாம். ட்வின்ஸ் ஒரே மாதிரி இருக்கிற எந்த ஒரு பொருளையும் வச்சுக்கலாம். ட்வின்ஸ் எந்த மாதிரி ரெண்டு இப்போ இரட்டை விநாயகர்லாம் இருப்பார், அவரெல்லாம் கும்பிடலாம். இரட்டை விநாயகர் பல இடங்களில் இருப்பாங்க, அந்த விநாயகரை போய் கும்பிடலாம். அது பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும், பணத்தை தரும். இரட்டை விநாயகரை பார்க்க முடியல அப்படின்னா அவரோட இரட்டை விநாயகர் படத்தை நெட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க, இவங்க எப்படின்னா மீன் படத்தை வச்சுக்கலாம். அதே போல் இந்த மத்தளம் வாசிக்கிறதுன்னு ஒரு இது இருக்கும். அந்த மத்தளம் வாசிக்கிற படத்தை பார்க்கலாம், வீடியோவை பார்க்கலாம், மத்தளத்தை படமாக வச்சுருக்கலாம், மத்தளத்தையும் வாங்கி வச்சுக்கலாம். அதே போல் படகு படத்தை வச்சுக்கலாம், படகையும் பார்க்கலாம்.
இதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரக்காரங்க, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா குதிரை தலை, அதே மாதிரி குதிரை மேலே இருக்கிற சாமிகளை கும்பிடலாம். குதிரை உருவத்தை நம்ம அடிக்கடி பார்க்கலாம். இது ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பணத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் ரொம்ப பயனுள்ள தகவல்கள். இதை பயன்படுத்தினா பணம் வராமல் தடையாக இருக்கவங்களுக்கு பணம் ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.